வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிஎஃப் உறுப்பினர்களுக்கு மாத ஓய்வூதியமாக எவ்வளவு கிடைக்கும், முழு கணக்கீடு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் கமெண்ட் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியராக நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் இபிஎஃப் கணக்கில் பணத்தை டெபாசிட் செய்கிறீங்களா அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கு தான் உதவியாக இருக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊழியர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணி ஓய்வுக்கு பிறகு எந்தவித நிதி சிரமமும் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை சீராக செல்வதை உறுதி செய்ய முன்கூட்டியே திட்டமிடுகிறார்கள். தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் இபிஎஸ்ஸின் மூலம் ஓய்வூதியம் பெறுகிறார்கள். அதாவது இபிஎஸ்னா எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம். ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா ஊழியர்கள் கணக்கிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து இபிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. மேலும் நிறுவனத்தின் தரப்பிலிருந்து அதிக அளவு தொகை வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் செய்யப்படுகிறது. நிறுவனத்தின் மூலம் டெபாசிட் செய்யப்படும் தொகையில் ஒரு பகுதி இபிஎஃப் கணக்கிற்கும் ஒரு பகுதி இபிஎஸ் கணக்கிற்கும், அதாவது பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டு கணக்குக்கும் இன்னொன்று வந்து எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப், அதாவது பார்த்திங்கன்னா இபிஎஃப் உறுப்பினர்கள் ஓய்வூதியம் பெறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு எவ்வளோ கிடைக்கும், அதோட கால்குலேஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப்ல மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராவிடென்ட் ஃபண்டு மூலியமாக அவங்களுக்கு வந்து எவ்வளோ மாதம் மாதம் டெபாசிட் செய்யப்படுகிறது, அதன் மூலியமாக பென்ஷன் தொகைக்கு எவ்வளோ போகுது, இது வந்து ஊழியரோட பங்களிப்பு எவ்வளோ, நிறுவனத்தோட பங்களிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி விலாவரியாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோவில் போட முடியாது. இது வந்து பார்ட் 1 வீடியோன்னு வச்சுக்கோங்க. பார்ட் 2 வீடியோவில் எல்லாமே முழுமையாக உங்களுக்கு வந்துடும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.